உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும் என்ன ஒரு விழா நடக்குதா இருந்தாலுமே மறக்காமல் ஸ்டோர் வாங்க அள்ளிட்டு போங்க ஸ்டோர்ஸ் ரோட் சென்னை மற்றும் தூத்துக்குடி தெரியலங்க நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன் எது ரிலீஸ்க்கு வரப்போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது ஏன்னா உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு சினிமா வந்து ரொம்ப கஷ்டங்க ஒரு படம் ரிலீஸ்க்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இட் டேக்ஸ் டைம் நிறைய படங்கள் வருது ஸோ கண்டிப்பாக யூல் மீ நிறைய டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ் டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம்ஸு கண்டிப்பாக வெரைட்டி இருக்கும் தமிழ்நாடுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி இதுதான் ஐ ஹவ் டு கேட்ச் அப் ஃப்ளைட் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஓகே செல்வி தாங்க ஏங்க ஐ எம் செல்வி ஒன்லி சொல்லும் போது சொல்கிறேன்னு இந்த படம் வந்து வரும்போது ஆக்சுவலி வந்து உண்மையாக சொல்லணுன்னா தமிழ் ஆர்டிஸ்ட்க்கு அதாவது தமிழுங்கிறது மொழி தமிழில் இப்போ சோனியா அகர்வால் வந்து அகர்வாலாக இருக்கலாம் ஆனால் அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் நடிகை தான் ஷீ இஸ் டோட்டலி அ கேர்ள் ஸோ நம்ம இங்கேயே உட்காந்து தமிழ்நாடை நம்பி தமிழ் இண்டஸ்ட்ரியை நம்பி இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு பெரிய வாய்ப்புகள் வர்றதில்லை இட்ஸ் வெரி அன்ஃபார்ச்சுனேட் இண்டஸ்ட்ரி வந்து ரீஎன்ட்ரி ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து நிறைய படங்கள் கிட்டத்தட்ட ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸ் ஹேவ் கம்ப்ளீட்டட் இந்த த பாஸ்ட் டூ இயர்ஸ் இத்தனை படங்கள் நான் பண்ண நிறைய கேரக்டர்ஸ் எல்லாமே படங்கள் இப்போ தான் ரிலீஸ் ஒரு சிலது ரிலீஸ் ஆகிட்டுருக்கு ஒரு சிலது என்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜில் அந்த மாதிரி நிறைய விஷயம் நிறைய படங்கள் ஆனால் இந்த இருபத்தஞ்சு படங்களில் கூட நான் எதிர்பார்த்த மாதிரி நெகட்டிவ் பண்ணுறேன் பாசிட்டிவ் பண்ணுறேன் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ் போலீஸ் நிறைய போலீஸ் ஆக்சுவலி அண்ட் லாயரு எல்லா விதமான ரோல்ஸ் டிஃப்ரெண்ட் கலர் கண்டிப்பாக எனக்கு வருது ஆனால் வந்து ஒரு நேட்டிவிட்டியான ஒரு சப்ஜெக்டில் அந்த ஒரு நேட்டிவிட்டி நம்ம பார்த்து வளர்ந்த சினிமா தொண்ணூறுலலாம் நாங்கள் பார்த்த சினிமா இன்னைக்கு அந்த மாதிரி படங்கள் ரொம்ப கம்மியாக தான் எடுக்கிறாங்க ஆனால் எப்போ அந்த மாதிரி படங்கள் எடுத்தாலும் கண்டிப்பாக அது வந்து வெற்றி அடையுது ஆனால் அதுக்கான டேரக்டர்ஸ் ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க அந்த காலத்தில் வந்து எஸ்பெஷலி ஐ திங்க் உங்கள் எல்லாருக்குமே ரிலேட் பண்ண முடியும் நான் வளரும்போது அம்மா அப்பாவோட டேடியோட எவ்வளோ ஷூட்டிங்ஸ் நான் போயிருக்கேன் ஆல் ஓவர் தமிழ்நாடு கோபிச்செட்டிப்பாளையம் பொள்ளாச்சி எங்களுது சம்மர் ஹாலிடே எந்த ஹாலிடேயாக இருந்தாலும் அந்த அந்த பெல்ட்டில் தான் வந்து இருப்போம் ஏன்னா ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் இருப்போம் ஸோ சின்ன பிள்ளைலேருந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் இந்த மாதிரி ஸோ ஐ ஃபேசினேட்டட் பை இட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு கிடைக்கிற ரோல்ஸ் அவருக்கு அந்த கெட்டப்பு அதே மாதிரி ராதிகாக்கா அந்த டைம்லலாம் என்ன ரோல்ஸ் என்ன படங்கள் இன்றைக்கி பெண்களுக்கு முத்தியம் முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பட் இன்னைக்கு பெண்களுக்கு வேறு மாதிரி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறாங்க மொத்த வேட்டியும் தூக்கி அந்த லேடி மேலே போட்டுடுறாங்க அதில் நிறைய வந்து வெற்றி அடைய மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு இதில் அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு ரொம்ப கம்மியாகிடுச்சு அப்படின்னு நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் ஒரு ராவாக ஒரு நேட்டிவிட்டியான ஒரு கெட்டப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் ஏன் நமக்கு வர மாட்டேங்குது சாரி டு சே ஆனால் நிறைய மலையாளம் ஆர்டிஸ்டுக்கு கிடைக்கிது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆனால் தமிழில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் நடிகைகளுக்கு கிடைக்கல ஸோ எனக்கு அது உள்ளுக்குள்ளே உறுத்திகிட்டு தான் இருந்தது இந்த படம் வந்தப்போ வெங்கட் சார் வந்து காண்டாக்ட் பண்ணாங்க சொன்னப்போ எனக்கு இன்ட்ரி ஆச்சு ஏன்னா எனக்கு இந்த படம் பற்றி பெருசாக தெரியல பட் அவர் தண்டுபாளையம்னு ஒன்று நான் ஏதோ ஊர் பேர் ஸோ ஏதோ விட்டின்னு சொல்லி நம்பிட்டேன் நான் அப்படி மிஸ்லீட் ஆக்சுவலி இவ்வளோ நொடோரஸான படத்தில் அதில் ஒரு கேங் லீடராக என்னை போட்டு அது வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறது ஓகே ஆனால் பண்ணுறது நான் இது கேஜிஎஃப் படத்தில் சொல்கிற மாதிரி வைலன்ஸ் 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 ஐ டோன்ட் லைக் வைலன்ஸ் பட் வைலன்ஸ் லவ்ஸ் மீன்ற மாதிரி கரெக்டாக வந்து எனக்குன்னு அட்ராக்ட் ஆகுது சில விஷயங்கள் கான்ட்ரவர்சியில் பட் அந்த கான்ட்ரவர்சியுமே ஒரு பாசிட்டிவிட்டியில் இன்றைக்கி பப்ளிசிட்டி ரொம்ப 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 முக்கியம் வெங்கட் சார் வந்து சொன்னப்போ எனக்கு கான்செப்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பண்ணாத கேரக்டராக இருந்தது ஐ வாஸ் வெரி எக்ஸைட்டட் ஏன்னா வித்தவுட் மேக்கப் கொஞ்சம் டல் மேக்கப் கொஞ்சம் டார்க்காகவே போட்டு கொஞ்சம் அந்த மாதிரி கெட்டப் அந்த ப்ரீவியஸ் படங்களோட ரெஃபரன்ஸை நானே எடுத்து பார்த்தேன் அவங்க பண்ணியிருந்தது ரொம்ப ராவாக ரொம்ப நல்லா இருந்தது ஸோ ஐ வாஸ் வெரி எக்ஸைட்டட் அண்ட் சோனியாவோட காம்பினேஷன் சொன்னாங்க நான் வந்து சோனியா டு பி வெரி ஆனஸ்ட் ஐ அப்ரிஷியேட் ஹர் அ லாட் ஏன்னா நான் ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட் இந்த மாதிரி காம்பினேஷன் ஆர்டிஸ்ட் வந்து இவன் இன் தெலுகு பேர் சொல்ல விரும்பலை ஆனால் என்னோட காம்பினேஷன் அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு ஈக்குவல் அப்படின்னும் போது அவங்க பண்ணல ஏன் அப்படின்னா விமனுக்கு வந்து ஜென்ரலாகவே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது பொம்பளைங்க நம்மளே ஒத்துப்போம் கண்டிப்பாக ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது ஒரு போட்டி பொறாமல் இருக்குது யார் பெட்டராக பண்ணுவோம் அப்படிங்கிற போட்டி போற பொறாமல் வந்து என்றைக்குமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் ஒரு நல்ல படம் அமையும் நீங்கள் பார்த்த அந்த ட்ரெய்லர் அதுதான் நீங்க நீங்கள் பார்க்குற போஸ்டர் அதுதான் நிறைய பேர் எனக்கு ஒரு சில பெரிய டேரக்டர்ஸ் வந்து இந்த ரீசன்ட் அவங்க ஃபஸ்ட்டு போஸ்டர் அடித்தாங்க அப்புறம் இப்போது ஐ திங்க் போஸ்டர் திரும்பி அடிச்சிருக்கீங்க நான் பார்க்கல அதுதான் நான் ஊர்ல ஊர்லேருந்து நான் ஆக்சுவலி இன்றைக்கி தான் வந்தேன் ஸோ அப்போது இந்த போஸ்டர் பார்த்து எனக்கு ஒரு நாலஞ்சு மிகப்பெரிய டைரக்டர் இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிறவங்க நாட் பழைய டைரக்டர் இன்னைக்கு இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணி அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க இன்ஃபேக்ட் ஒரு டைரக்டர் வந்து நான் அப்படியே உட்காந்து பார்த்துட்ருக்கேன் டி நகர்ல அந்த போஸ்டரை எவ்வளோ எமோஷன் இருக்குது எவ்வளோ ஒரு காம்பினேஷன் இருக்குது ரெண்டு பேருக்கு இடையில் ஒரு கெமிஸ்ட்ரி அண்ட் அந்த பிளட்டு அந்த அந்த தோரணை அந்த ஒரு ஆக்ஷன் அந்த ஆக்ஷன் ஸ்டில் எடுத்தது ஃபோட்டோகிராஃபருக்குன்னு நன்றி நன்றி தே ஹஸ் டேக்கன் அவர் ப்ரில்லியன்ட் ஃபோட்டோகிராஃப்ஸ் ஸோ அவங்க வந்து அதை சேலஞ்சாக எடுத்து நான் வனிதாவோட பண்ணுறேன் அஸ் டூ இட் டுகெதர்னு சொல்லி நாங்கள் ஸ்பாட்டில் வி நோ இச் அதர் ரொம்ப வருஷமாகவே எனக்கு சோனியாவை தெரியும் பட் ரொம்ப சாஃப்டான கேரக்டர் ஸோ இந்த மாதிரி ஒரு பூவை வந்து புயலாக காமிச்சிருக்காங்க என்னையாவது கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இது மாதிரி வரலன்னு தான் நான் ஃபீல் பண்ணிகிட்ருப்பேன் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க பட் சோனியா இஸ் நாட் நானே சோனியாவா அப்படின்னு நினச்சேன் மிரண்டு போயிட்டேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆஹா எனக்கு கூட அவ்வளோ தைரியம் இல்லை அந்த கத்தியை வச்சுட்டு கழுத்த அறுக்கிறதெல்லாம் நான் பயப்படுறேன் ஏதாவது ஆகிடுமோ கொடுங்க கொடுங்கப்பா பார்த்து பண்ணலாம் அப்படின்ட்டு பட் அவங்க பயங்கர தில்லா கான்ஃபிடெண்ட்டாக பண்ணாங்க அண்ட் தட் கேவ் மீ ஆல்சோ அவங்க சொன்ன மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தான் ரெண்டு ஆக்டர்ஸ்குள்ளே ஈக்குவல்லாக நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க ஸோ நம்ம ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தரை பண்ணணும் அதே மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதுனால் அவங்க எனக்கு என்ன ஒரு டவுட் கேட்டாங்கன்னா நான் உடனே அவங்களுக்கு ஷி மீ அதே மாதிரி நான் எஸ் திஸ் ஓகே அப்படின்னா டெல் மீ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இந்த படத்தில் வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப வருஷமாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் பட் இந்த படத்தில் இப்படி ஒரு கேரக்டரில் ரெண்டு பேரோட காம்பினேஷன் அமையும் நினைக்கல நான் சொன்ன ஒரு சில டேரக்டர்ஸ் வந்து எனக்கு சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிது அவங்க என்ன சொன்னாங்கன்னா திரும்பவும் ராதிகாவை பார்த்தா மாதிரி இருந்தது அந்த காலத்தில் இருந்த ராதிகாவை திரும்பியும் அங்கே போஸ்டரில் இந்த யங்கர் ராதிகாவை பார்த்தா மாதிரி இருந்தது அது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் பிகாஸ் ஐ எம் அ பிக் ஃபேன் அண்ட் ஐ திங்க் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ப்ரில்லியன்ட் ஆக்டர்ஸ் இன் தமிழ் சினிமா அண்ட் இந்த காம்பினேஷன் வந்து விஜயகுமாரும் சரத்குமாரும் கொடுத்த வெற்றி படங்களோட வரிசையில் இந்த படம் ஒரு ரெண்டு ஹீரோயின்ஸ் அப்படி மாதிரி இருந்தது அப்படின்னாங்க எனக்கு அது ரொம்ப ரொம்ப அகைன் பெருமையாக இருந்தது பிகாஸ் எங்கள் அப்பாவோட அந்த வரலாறை வந்து இஃப் ஐம் ஏபிள் டு கன்டினியூ அதுவே ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன் ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த வெங்கட் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் கொடுக்கும்போது எனக்கு அதோட பெரிய வேல்யூவாக தெரியல எனக்கு தெரியல டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரோல் க கொடுத்துருக்காங்க கெட்டப்பு ஒரு ஆர்டிஸ்டாக என்ன நினைப்போம் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது தான் தெரிஞ்சது மை காட் இவ்வளோ சைக்கோவிசம் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா இந்த உலகத்தில் நம்ம ஒரு நியூஸ் படிக்கும்போது இது என்னது இது நான் சென்ஸ் இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிறோம் ஆனால் உண்மையாக நடக்குது இங்கே சொன்னாங்க இந்த மாதிரி போலீஸ் தமிழ்நாடு போலீஸில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி கேசஸ் இருக்குது நினைக்கும் போதே வந்து இட் இஸ் வெரி ஸ்கேரி பட் ஆன் அ குட் நோட் இந்த படம் வந்து ஒரு நல்ல ரீச் கிடைக்கணும் ஏன் அப்படின்னா டெஃபினெட்லி பீப்புள் ஷுட் நோ ஹவு டு பி கேர்ஃபுல் பாதுகாத்துக்கணும் அவங்க அவங்க வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது எல்லாமே கொஞ்சம் உஷாராக இருக்கணும் லைஃப்புங்கிறதே அவ்வளோதான் ஸோ அந்த உஷார் இருந்துச்சுனாலே வி கேன் எஸ்கேப் அ லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் நினைக்கிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் நான் ஆக்சுவலி தாய்லாண்டில் இருந்தேன் ஜென்ரலாகவே இப்போல்லாம் யாராவது எனக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எங்கே இருக்கீங்க சென்னையில் இருக்கீங்களா பேங்காக்கில் இருக்கீங்களான்னு தான் கேட்குறாங்க ஸ் கைண்ட் ஆஃப் பிகம் மை செகண்ட் ஹோம் ஃபார் பிஸ்னஸ் ரீசன்ஸ் திஸ் தேட் எல்லாம் பட் இப்போ நான் போனது வந்து அகேன் ஒரு ஒரு நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன் ஸோ ஒரு ஷூட்டிங்காக தான் போயிருந்தது அது வந்து ஒரு லொக்கேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது வெங்கட் சார் ப்ரோ ப்ரொடக்ஷன்லேருந்து எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் இருக்குது அப்படின்னு நான் ஆல்ரெடி பிளான் பண்ணி நான் என் பொண்ணு ஜோவிகா ரெண்டு பேருமே போயிட்டோம் நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் எண்டு வரைக்கும் வர்ற பிளானே இல்லை ஒன் வே டிக்கெட் போட்டு தான் நான் போனேன் ஸோ படம் முடிச்சிட்டு தான் வர மாதிரி பிளான் ஃபுல் ஷூட்டிங் அங்கே ஸோ நான் வந்து எனக்கு வர முடியலன்னு சொல்கிறதுக்கு விட எனக்கு வரணும்னு ஒரு ஆசை இருக்குது ஏன்னா ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம் எந்த படம் நம்ம பண்ணாலும் நம்ம வரணும் உங்களெல்லாம் சந்திக்கணும் இதுதான் இதுதான் சந்தோஷம் ஸோ அந்த ஒரு விஷயம் நான் வந்தாலும் நல்லாவும் இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணப்போ நான் சொன்னேன் சரி நீங்கள் டிக்கெட் போடுங்க நான் வரேன் அப்படின்ட்டு இம்மிடியேட்லி ஒரு நவு இட்ஸ் வெரி எக்ஸ்பென்சிவ் த டிக்கெட்ஸ் உங்களுக்கே தெரியும் ஹாலிடே டைமில் எல்லாருமே பேங்காக் போகிறாங்க கூட்டம் கூட்டமாக போகிறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க டிக்கெட் போட்டு என்னை வரவழைச்சு திரும்பி அனுப்புகிறாங்க ஐ ஜஸ்ட் கேம் ஃபார் திஸ் ஃபங்க்ஷன் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக இந்த படம் பார்க்கும்போதே நல்லாயிருக்கு I wish uh, the team all the best. Thank you.